ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி மட்டும் கேஷுவலாக வந்து போயிட்டே இருக்காங்க. இப்போ ஜானகி வந்து தனியாக இருக்காங்கிற விஷயம் வந்து புவனேஸ்வரிக்கு அவங்க அண்ணனுக்கும் தெரிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஜானகியும் ரகுராமையும் கண்டிப்பாக வந்து பிரிக்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. என்னவா பண்ணலாம், பிரிக்கலாமா இல்லை வேறு எதுவும் பண்ணணுமா? இந்த சந்தர்ப்பத்தை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்போனா புரிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி 10-15 ரவுடியை வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியோட அண்ணன் அவங்க வந்து ஜானகியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. சரியான சந்தர்ப்பத்தில் பார்க்கும்போது அவங்கள வந்து கதையை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது யார் அது நம்ம பின்னாடியே வந்து வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்படியே கொஞ்சம் நவுந்து பார்க்குறாங்க, ஓடுறாங்க, பின்னாடியே துரத்துறாங்க. சீனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. அப்பன்னு பார்த்து அத்தை எதுக்கு கால் பண்ணுறாங்க, அத்தை சொல்லுங்க அத்தை, இது மாதிரி 4-5 பேர் என்ன வந்து துரத்துறாங்கப்பா, எனக்கு என்ன பண்ணு எது பண்ணணும்னு புரியல, தயவு செஞ்சு வாப்பா அப்படின்னு சொல்லும்போது ரகுராமுக்கு கால் பண்ண வேண்டியதானே, நான் வந்துடுறேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அரைகுறையாக வந்து கேட்டுட்டு அப்படியே வந்து குடுகுடுன்னு கிளம்புறாங்க. செல்ஃபோனை வந்து கீழே வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல அத்தை வந்து செல்ஃபோன் ஏதோ ஒரு இடத்துல வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு 100-150 மீட்டருக்குள்ளே தான் எங்கேயாவது இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மாயாவும் அந்த இடத்துல சீனு வந்து பைக் எடுத்துகிட்டு வராங்க. வேகமாக வந்துடுறாங்க. அத்தையோட செல்ஃபோனை வந்து பார்த்துட்றாங்க நம்ம சீனுவும் ஒரு பக்கம் மாயாவும். நீ ஒரு பக்கம் போய் தேடு, நான் ஒரு பக்கம் போய் தேடுறேன், அதெல்லாம் இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் தன்னந்தனியாக மாட்டினா மிகப்பெரிய பிரச்சனை தான். இப்படி தான் போட்டிருக்காங்கன்னா இந்த லொக்கேஷனில் தான் இருக்கேன், நாங்கள் செல்ஃபோன் இங்கே விழுந்திருக்குன்னா ஃபார்வர்டில் தான் போயிருப்பாங்க, வா தேடலாம், பைக்கில் தேடினா ஒன்று ஈஸியாக தேடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே, தம்பிகளா வேணாம் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சீனுவும் மாயாவும் வந்துட்டாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயம் ரகுராமுக்கு எப்படியோ வந்து தெரிஞ்சு அவரும் வந்து கார் எடுத்துகிட்டு வேற லெவலில் வந்துட்டு இருக்காரு. செம ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருக்காரு நம்ம ரகுராமும் ஜானகி வந்து காப்பாற்றணும்னு. புவனேஸ்வரி நீங்கள் இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் குடும்பத்தை இல்லாமாக்கணும்னு நினைக்கிறல்ல, இப்போ பார் வந்திருக்கிற ரவுடிங்களா எப்படி போட்டு துவம்சம் பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து வந்து பாருன்னு சொல்லிட்டு காரில் மாதம் வந்துட்டு இருக்காங்க. ஜானகி வந்து பேசுகிறாங்க, இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் யாரையாவது ஒருத்தரையாவது சும்மா விடுவாருன்னு நினைக்கிறீங்களா, வேணாண்டா தம்பிங்களா போயிடுங்க போயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜானகி வந்து பேசுகிறாங்க. சீனு வந்துட்டாங்க. சீனு இங்கே வராதப்பா, மாயாவை கூட்டிகிட்டு வந்திருக்க, நான் என்ன பண்ணுறது, உங்களை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஜானகி இருக்கிற இடத்துக்கு சீனு வந்து 2 பேரும் பேரை வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சீனுவாலையும் செமையாக வந்து சமாளிக்க வந்து முடியல. அவங்களும் வந்து லைட்டாக வந்து அடி வாங்குறாங்க. கையில் காலில் வந்து சீனுக்கு வந்து லைட்டாக வந்து காயம் ஆகுது. இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்கிறப்ப ஒரு கார் வந்து மாதம் வந்து நிற்கிது. கார் கதவை மட்டும் திறந்து வச்சுட்டு இப்படி நிற்கிறாப்புல. ஜானகி கவலைப்படாதம்மா, நான் இருக்கம்மா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ரகுராம் மட்டும் மாதம் வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு வந்துட்டு இல்லைங்க, இவ்வளோ நேரம் வந்து இவங்க எங்களை வந்து ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்த நேரம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு, இப்போ பதில் சொல்லுவாரா ஒவ்வொருத்தருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவரை பார்த்தா நாங்கள் பயந்துருவோமா அப்படின்னு சொல்லி 2-3 பேர் அடிக்கலான்னு வராங்க. ரகுராம் வந்து வெளுத்தெடுத்துடுறாங்க. டிஷும் டிஷும் பண்ணி எல்லாரையும் வந்து பறக்க விட்டுறாங்க. இது நம்ம புவனேஸ்வரிக்கு வந்து தெரியாது. அவங்க வந்து நம்ம தான் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோமா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் ரவுடி பசங்களாம் வந்து அடி வாங்கிட்டு துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. யாருடா அவங்கள அனுப்பிச்சி வச்சது? வேற யார், புவனேஸ்வரி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்கய்யா, புவனேஸ்வரி தான் எங்களை அனுப்பிச்சி வச்சாங்க. அவங்களும் அவங்க அண்ணனும். அவங்கள ஏதோ ஒன்று பண்ணியே ஆகணும். ஜானகி மேலே வந்து ஏதோ ஒன்று பண்ண முடிவு பண்ணிட்டாங்களே சீனு, உனக்கு எப்படிப்பா அதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அத்தை தான் ஃபோன் பண்ணாங்க, செல்ஃபோன் வந்து மிஸ் ஆச்சு, அதனால தான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். சீனும் மாயாவும் வரலன்னா என்ன நினச்சாலே எனக்கே வந்து ரொம்ப மோசமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. சரி முதல்ல உள்ளவா, அதுக்கு முன்னாடி என்னை விட்டு போகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டல ஜானகி, என்னால் இதை நம்பவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம், இல்லைங்க நான் தப்பு பண்ணிட்டேங்க, எனக்கு மாயா எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் எதுவும் முடிவு எடுத்துகிட்டு போகிறீங்களா நினச்சி பயந்து தான் நான் இது மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை வந்து வந்துடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி, சரிம்மா இன்னொரு வாட்டி என்னை வந்து உன்கிட்டேருந்து பிரிச்சிடாத, அப்படி பிரிச்சேன்னு வச்சுக்கேன் என் உயிர் என்கிட்ட இருக்குமான்னு சொல்ல முடியாது, தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லும்போது எமோஷனலாக வந்து ஜானகி அம்மா வந்து ரகுராம் வந்து ஹக் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய அன்பான பாசமான காதல் ரெண்டு பேரும் வச்சுருக்காங்க பார்த்தியா, ரெண்டு பேரும் வந்து மிகப்பெரிய வந்து உயரத்தில் வந்து இருக்காங்கன்னு மாயா வந்து யோசிக்கும் போது நானும் உன் மனசில் இடம் பிடிக்கணும் தான் ஆசைப்பட்றேன், ஆனால் என்ன பண்ணுறது, அதை யாரும் புரிஞ்சுப்பாங்களா இல்லையான்னு தெரியலையேங்கிற மாதிரி சீனு வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.